அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக அவசியமான பதிவு, அவசர பதிவு, எப்படி வேணாலும் வந்து வச்சுக்கலாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதத்தின் 26ஆம் தேதி இன்றைக்கி கோகுலாஷ்டமி வந்து இருக்குதுங்க. மேலும் இன்று தேய்பிறை அஷ்டமி பைரவருக்கு உகந்த தினமாகவும் இருக்குது. இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன வழிபாட்டிற்கும் பரிகாரத்திற்கும் அதிகப்படியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதுல உங்களுக்கு துளி அளவோ சந்தேகம் வேண்டாம். ஏற்கனவே நம்முடைய சேனலில் கோகுல அஷ்டமி அன்னைக்கு எந்த மாதிரியெல்லாம் வழிபாடு செய்யணும், என்னென்ன பரிகாரங்கள் செய்யணும் என்பது குறித்து 3 நாட்களாகவே வீடியோ வந்து போட்டுட்டு வரேன். அதெல்லாம் பார்த்தவங்க கண்டிப்பாக வந்து செஞ்சுருப்பீங்க அப்படின்னு வந்து நம்புகிறேன். பார்க்காதவங்க இன்னும் நமக்கு டைம் இருக்குது. ஏன்னா நள்ளிரவு நேரம் வரைக்கும் கோகுலாஷ்டமி வழிபாடு தாராளமாக வந்துட்டு செய்யலாம். இந்த வீடியோக்களினுடைய லிங்க் எல்லாம் நான் இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். கிளிக் பண்ணி பார்த்து அதில் எது செய்ய முடியுமோ அந்த மாதிரி ஒரு சிம்பிளான பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யுங்க. மேலும் இன்னைக்கு தேய்பிறை அஷ்டமியும் இருக்குது. அதாவது காலபைரவருக்கு உரிய அஷ்டமி திதி இருக்குது இல்லையா? அப்போ இந்த நாளில் ஒரு குறிப்பிட்ட முறையில் 8 மிளகை பயன்படுத்தி ஒரு பரிகாரம் வந்து மதிய வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன். அது செய்வதன் மூலமாக உங்களை இதுவரைக்கும் பாடாய்படுத்திய அத்தனை பிரச்சனைகளும் பஞ்சாய் பறந்து போகும், விடியும் பொழுதுலேயே நல்ல மாற்றங்கள் வந்து உருவாகும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். அதையும் கூட நீங்கள் பார்த்துட்டு அந்த பரிகாரத்தையும் கூட நீங்கள் செய்யலாம், நல்ல பலன் கிடைக்கும். இப்போ இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேலே சொன்ன முறையில் கோகுலாஷ்டமி வழிபாடு உங்களால் செய்ய முடியல, பரிகாரங்கள் செய்ய முடியல, தேய்பிறை அஷ்டமிக்கு உண்டான பரிகாரமும் செய்ய முடியல, வழிபாடும் செய்ய முடியல, எதுவுமே வந்து செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில் வந்துட்டு நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னாலும் கூட இப்போ நான் சொல்கிறேன் இதை மட்டும் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாவே போதும், அனைத்து வகையான நல்ல பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏற்கனவே வழிபாடு செஞ்சவங்களா இருந்தாலும் இப்போ நான் சொல்கிறத செய்வதன் மூலமாக இன்னும் உங்களுக்கு கூடுதல் பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. பெண்கள் பீரியட்ஸ் டைமாக இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டீங்கனாலுமே தாராளமாக செய்யலாம். பிறப்பு இறப்பு தீட்டில் சிக்கியிருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா வேலையும் முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு நைட்டு தூங்குவதற்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாவே போதும், அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். இது செய்யறதுக்கு நீங்கள் எந்த ஒரு நல்ல நேரம், ராகு காலம், யமகண்டம்ன்ட்டு எதையுமே பார்க்க தேவையில்லை. தூங்குறதுக்கு முன்னாடி நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க.
ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து எடுத்துக்கோங்க. இந்த டம்ளரானது கண்ணாடியாக இருக்கலாம், பீங்கானாக இருக்கலாம், பிளாஸ்டிக்காக இருக்கலாம், சில்வராக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி அதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணீர் வந்து பிடிச்சு வச்சுக்கோங்க. குடிக்கிற தண்ணீராக இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி வந்து தேவைப்படுது. இந்த அரிசியும் பச்சரிசியாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. பச்சரிசி இல்லை அப்படிங்கும்போது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய இட்லி அரிசி, பாஸ்மதி அரிசி, சாப்பாட்டிற்கு பயன்படுத்தக்கூடிய அரிசி, ரேஷன் அரிசி எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து திங்கட்கிழமை. திங்கட்கிழமைங்கிறது சந்திர பகவான் வழிபாட்டுக்கு உகந்த ஒரு நாள். சந்திரனுக்குரிய தானியம் அப்படின்னு பார்க்கும்போது நெல் மற்றும் அதுக்குள்ளே இருக்கிற அரிசி. அதனால் நம்ம இதை வந்து எடுத்துக்கிறோம். மேலும் இந்த தண்ணீரும் பார்த்தீங்கன்னா சந்திரனுக்கு உரிய பொருள் தான். அதனால தான் நம்ம இதை வந்து எடுத்துக்கிறோம். இப்போ நான் மேலே சொன்ன இந்த ரெண்டு பொருட்களையும் எடுத்துட்டு நீங்கள் உங்கள் வீட்டு ஹாலில் அமைதியாக வந்து உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க. நல்லா ரிலாக்ஸாக வந்து உங்களை ஃபீல் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இதை வந்து செய்யுங்க. இப்போ உங்களுடைய கையில் அந்த ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, அதை வந்து போட்டுக்கோங்க. எந்த கையில் போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வலது கையால் எடுத்து இடது கையில் போடணும். அதாவது ரைட் ஹேண்டால் எடுத்து லெஃப்ட் ஹேண்ட் உள்ளங்கையில் வந்துட்டு நீங்கள் போட்டுக்கணும். உங்களுக்கு முன்னாடி இந்த டம்ளர் தண்ணீரை வந்து நீங்கள் வச்சுக்கணும். இப்போ வலது கை கொண்டு இந்த இடது கையில் வச்ச அரிசியை நீங்கள் அப்படியே வந்து மூடிக்கோங்க. இப்போ உங்களுடைய கோரிக்கையை வந்து முன்வைங்க. உங்களுக்கு எந்த மாதிரி கோரிக்கையாக இருந்தாலும் சரி, எத்தனை விதமான கோரிக்கையாக இருந்தாலும் சரி, கையில் அரிசியை வச்சுட்டு எங்களுக்கு நல்ல ஒரு செல்வ வளம் அதிகரிக்கணும், குழந்தைங்க நல்லா படிக்கணும், குடும்பம் நல்லா ஒற்றுமையாக இருக்கணும், எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி எத்தனை விதமான கோரிக்கை இருந்தாலும் சரி அத்தனையும் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சங்கல்பம் வந்து எடுத்துக்கோங்க. அதன் பிறகு இதை அப்படியே நீங்கள் உங்களுடைய வலது கைக்கு மாற்றிக்கோங்க. இடது கையில் இருக்கிறத வலது கைக்கு மாற்றிட்டு அப்படியே இந்த தண்ணீரில் வந்துட்டு மெதுவாக சிந்தாமல் போடுங்க. போடும்போது கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு சொல்லிட்டு போடுங்க. கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு என்னன்னா, இதை வந்து நான் கிருஷ்ணருக்கு சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு வந்து அர்த்தம். நம்மளுடைய கோரிக்கையாகட்டும் இந்த அரிசி உணவாகட்டும் நம்ம வந்து இதை கிருஷ்ணருக்கு கொடுக்குறோம் அப்படின்னு வந்து அர்த்தம். இதை வந்து நீங்கள் இந்த தண்ணிக்குள்ளே போட்டுருங்க. போட்டுட்டு உங்களுடைய ரைட் ஹேண்டினுடைய மோதிர விரலால், அதாவது வலது கையினுடைய அந்த மோதிர விரல் இருக்கு இல்லையா, ரிங் ஃபிங்கர், அதில் வந்துட்டு இந்த தண்ணீரில் ஸ்ரீ அப்படிங்கிற எழுத்தை வந்துட்டு நீங்கள் எழுதுறீங்க. 8 முறை வந்து இந்த ஸ்ரீ அப்படிங்கிறது எழுதுங்க. அப்படி எழுதுனது மேலேயே நீங்கள் வந்துட்டு ஸ்ரீ ஸ்ரீன்ட்டு வந்துட்டு எழுதுங்க. இப்போ கண்களை மூடி நீங்கள் சொன்ன அந்த கோரிக்கையெல்லாம் நிறைவேறிட்ட மாதிரி அப்படியே ஒரு நிமிடம் வந்து நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். அது நடந்துச்சுன்னா எந்த அளவுக்கு சந்தோஷப்படுவோமோ அந்த சந்தோஷத்தை உங்களுடைய மனசுக்குள்ளே வந்து நீங்கள் கொண்டு வரணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா எந்தவித வழிபாடாக இருந்தாலும் சரி, பரிகாரமாக இருந்தாலும் சரி, அது நம்பிக்கை அப்படிங்கிற ஒரு புள்ளியின் அடிப்படையில் தான் இயங்கவே ஆரம்பிக்கும். அதனால் முதல்ல நீங்கள் நம்பணும். அதன் பிறகு இந்த தண்ணீரை எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய கிச்சனில், அதாவது தென்கிழக்கு மூலை அப்படின்னு வந்து சொல்லுவோம், அதாவது சவுத் ஈஸ்ட் கார்னர், இங்கே தான் வந்து எல்லாத்து வீட்லேயுமே கிச்சன் வந்து இருக்கும். அங்கே தான் பார்த்திங்கன்னா நம்ம தண்ணீரும் வந்து வச்சுருப்போம் அண்டால.
அதுக்கு பக்கத்தில் இந்த டம்ளரை வச்சு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுடுங்க. இது இரவு முழுவதும் வந்து அப்படியே இருக்கட்டும். காலையில் எழுந்து முடிச்சதும் நீங்கள் குளிச்சுட்டு அதன் பிறகு இந்த தண்ணீரை வந்துட்டு நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய செடி கொடிகளுக்கு ஏதாவது ஊற்றிடுங்க. இல்லைன்னா எங்கேயாவது கால்படாத இடத்துல ஊற்றிடுங்க. ஆனால் இதுக்குள்ளே இருக்கிற அரிசிகள் இருக்குது பார்த்தீங்களா, இந்த அரிசிகளை வந்து நீங்கள் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் பறவைகள் வருது அப்படிங்கும்போது அந்த பறவைகளுக்கு உணவாக வந்து நீங்கள் கொடுக்கணும். இல்லைன்னா எறும்புகள் அதிகமாக வருது அப்படிங்கும்போது எறும்புகளுக்கு உணவாக வந்து கொடுக்கணும். இந்த மாதிரி இடம்லாம் எங்களுக்கு இல்லை அப்படின்னு நினைக்கும் போது இந்த அரிசியை மட்டும் கொஞ்சம் எடுத்துகிட்டு போயிட்டு எங்கேயாவது மணற்பகுதியில் வந்துட்டு நீங்கள் போட்டு விட்டுருங்க. இல்லைன்னா மரம் செடி கொடிகளுக்கு அடியில் போட்டிங்கன்னா கூட அங்கே இருக்கக்கூடிய எறும்புகள் வந்து அதை கண்டிப்பாக வந்து சாப்பிடும். எந்த வழிபாடும் பரிகாரமும் செய்யலைனாலும் கூட இப்போ இதை மட்டும் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாவே கிருஷ்ண ஜெயந்தி விழாவை நீங்கள் கோலாகலமாக கொண்டாடினதுக்கு இணையான பலன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். நீங்கள் தானமாக கொடுத்த அந்த அரிசியை சாப்பிட்ற பறவைகளும் எறும்புகளும் உங்களை வாழ்த்த வாழ்த்த உங்களுடைய கர்ம வினைகள் அனைத்தும் குறைந்து நீங்கள் என்ன கோரிக்கையை வேண்டுனீங்களோ அதுவும் நிறைவேறும். அதுக்கும் மேலே உங்கள் குடும்பத்துக்கு என்னெல்லாம் நடந்தால் நல்லதோ அது எல்லாத்தையுமே வந்து நடத்தி கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளானது. எல்லாருமே இதை செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.